அஸ்ட்ரோ பக்தி டாக்ஸ் நேயர்களுக்கு அநேக நமஸ்காரங்கள் சக்தி ஜோதி குழுவின் சார்பாக குரு பேர்ச்சி புலன்களை பற்றி பார்ப்பதற்காக வந்திருக்கின்றோம் அடியேன் சக்தி சுவாமி ஆகிய நானும் கே எஸ் ஐயங்கார் அவர்களும் சுவாமி டாக்டர் ஹரிகர சர்மா ஆகியா அவர்களும் குரு பேர்ச்சி குரோதி வருஷம் பதின சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதியிலிருந்து ஆரம்பிக்குது அடுத்த வருஷம் விசுவாசு வருஷம் சித்திரை மாதம் இருபத்தி எட்டாம் தேதி இன்னைக்கு கூட முடிகிறது ஆக இந்த ஆண்டு முந்நூ முந்நூற்றி எழுபத்தஞ்சு நாட்கள் இருக்கிறாங்க அதேமாரி ஆங்கிலத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் இந்த குரு பயிற்சியானது இருக்கிறது இடையிலரை வந்து ஒரு ந ஒரு தடவை வக்கரமாகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு அக்டோபர் மாதத்தில் வக்க வக்கரமாகிறது இதை பற்றி உள்ள விவரங்களை பற்றி நம்மளுடைய இந்த கோச்சார ரீதிகளையெல்லாம் நம்முடைய சர்மா ஐயா அவங்க சொல்லுவாங்க அதே மாதிரி இந்த கோச்சார ரீதி சொல்லிட்டு அது தான தர்மங்கள் பண்ண வேண்டியதை பற்றியும் சொல்லுவாங்க அந்த தான தர்மங்கள்லாம் வந்து குருவுக்கு வந்து தான தர்மங்கள் பண்ணுறதும் ஆசான்களுக்கு பண்ணுறதும் இதெல்லாம் ரொம்ப விசேஷம் அதனால் அந்த தர்மங்களை எல்லாம் நீங்கள் தொடர்ச்சியாக பண்ணலாம் அதெல்லாம் பண்ணிட்டு வந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும் ஐயா வந்து இப்போ சொல்லுவாங்க அனைவருக்கும் பணிவான நமஸ்காரங்கள் இப்போ இதை பொறுத்தளவுக்கு நம்ம ஒவ்வொரு வருஷமும் என்னென்ன பார்த்துட்டுருக்கோம் அப்படின்னாக்க பயிற்சிகள் மற்றும் மாச பயிற்சிகள் இதெல்லாம் பார்த்துட்ருக்கோம் அந்த வரிசையில் நாம் இப்போ பார்க்க போகிறது குரு பயிற்சி பலன்கள் இந்த குரு பயிற்சி அப்படின்றது நிகழும் மங்களகரமான குரோதி வருஷம் சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி அன்னைக்கு அன்னைக்கு விட்னஸ் அன்னைக்கு குரு பெயர்றாரு எதுலேருந்து மேஷராசி கிருத்திக நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்துலேருந்து கிருத்திக நட்சத்திரம் ரெண்டாம் பாதம் ரிஷபராசிக்கு மாறுறாரு அவர் சற்றேறக் எப்போதுமே குரு பகவானை பொறுத்தளவுக்கு சற்றேற ஒரு வருஷம் இருப்பார் அப்போ அப்படின்னு பார்க்கும்போது ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரையிலும் குரு பகவான் அங்கே இருக்காரு அப்போ இந்த மாறக்கூடிய காலகட்டங்களில் அந்த கோல்சாரத்தில் என்னென்ன கிரகங்கள் என்னென்ன நிலையில் இருக்காங்கன்றத பார்ப்போம் அதுக்கப்புறம் என்னென்ன பழங்கள் பார்ப்போம் இப்போ இந்த ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மேஷத்தில் சூரிய பகவானும் சுக்கர பகவானும் இருக்கிறாங்க மாறின குரு பகவான் ரெண்டாம் இடமான ரிஷபத்தில் இருக்கிறாங்க ஆறாம் இடமான கண்ணியில் கேது பகவான் இருக்கிறாங்க அதை தவிர கும்பத்தில் சனி பகவானும் காலபுருதத்தின்படி பன்னெண்டாம் இடமான மீனத்தில் செவ்வாய் புதன் ராகு பகவானும் இருக்கின்ற சூழ்நிலையில் இந்த குரு பயிற்சி நிகழுது இந்த குரு பயிற்சியில் பொறுத்தளவுக்கு என்ன ஒரு விசேஷம் அப்படின்னாக்க ஒவ்வொரு ட்ரிப்பும் குரு அதிகாரம் வாங்கி முன்ன போவார் இந்த ட்ரிப்பு பார்த்தீங்கன்னா நம்ம குரு பகவான் ரிட்ராகேஷன் ஆகிறார் ரிட்ராகேஷன்னாக்க பக்ரம் பக்ரம்னா பலம் இழக்கக்கூடிய காலகட்டங்கள் இவர் பலம் இழக்கக்கூடிய காலகட்டங்கள் அப்படின்றது பதினஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரலும் சற்றக்குழைய நாலு மாதத்துக்கு வக்ரகதி அடைகிறாரு அப்போ இதில் பார்த்தா முந்நூற்றி எழுபத்தஞ்சு நாள் ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்து இருபத்தி நாலில் வருது கிட்டத்தட்ட முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் அதில் நாலு மாதத்துக்கு பலம் இழக்கிறாரு இப்போ இதை வச்சுக்கிட்டு இந்த கிரக நலத்தை வச்சுக்கிட்டு என்னென்ன பலன்கள் என்னென்ன ராசிக்கு என்னென்ன பலன் தருவார் அப்படின்றத பார்ப்போம் அதே போல் குரு பகவானை பொறுத்தளவுக்கு பிரகஸ்பதி அப்படிம்போம் இருக்கிறதுலேயே முழு சுபர் குரு அப்படிம்போம் குருவை போல் கொடுப்பவரும் இல்லை குருவை போல் கெடுப்பவரும் இல்லை அப்படின்னு சொல்வோம் ஆனால் குரு எப்போதுமே கெடுக்க மாட்டார் பிரகஸ்பதியை பொறுத்தளவுக்கு இப்போ இந்த குரு பயிற்சியை பொறுத்தளவுக்கு பெரும்பாலும் எல்லா ராசினருக்கும் நல்லதே தருவார் ஒரு சில ராசிகளுக்கு மூணாறு எட்டு பன்னெண்டுல மறைஞ்சிருந்தா அவருடைய பலன்களுடைய விகிதத்தை குறைப்பாற தவிர கெடுக்க மாட்டார் ஐயா ரொம்ப அழகா சொன்னீங்க அதாவது இந்த குரு பயிற்சி பயிற்சிக்கான நாட்கள் என்னென்ன இதெல்லாம் வந்து நான் வருஷப்படுத்தி சொன்னீங்க குரு பகவான் இயற்கை சுவர் அவர் வந்து எந்த ஒரு கிர கிரகங்கள் அதாவது எந்த ஒரு ராசிக்கும் அசுவராக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இல்லை அதீதமான சுவர் அப்படின்றதுனால தான் இயற்கை சுவர்னு சொல்லக்கூடியது இந்த குரு பகவானுடைய ஒரு ஸ்பெஷல் குவாலிட்டி பார்த்தேன்னா எல்லாருக்குமே எல்லா கிரகங்களுமே ஏழாம் பார்வையாக அதாவது நூற்றி எண்பது டிகிரி பார்வைகள் இருக்கும் ஆனால் குரு பகவானுக்கு ஐந்தாம் பார்வையும் ஒன்பதாம் பார்வையும் உண்டு அதனால் வந்து குரு பகவான் மறைஞ்சிருக்கார் அப்படின்னா அவருடைய பார்வை பலத்தின் மூலியமாக அந்த இடத்தை இடத்த வந்து சுபப்படுத்துகிறார் இதன் மூலியமாக பார்த்தேன்னா எல்லா ராசிக்காரர்களுக்கும் நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் இந்த குரு பயிற்சியில் பார்த்த பொதுவாகவே இந்த குருமார்களை போய் சந்திச்சுட்டு வர்றது மடாதிபதிகளை போய் சந்திச்சுட்டு வர்றது குரு பகவானுக்கு போய் வந்து வியாழக்கிழமை வியாழக்கிழமை வந்து உங்களால் முடிஞ்சு கடலை மாலை போடுறது அதை தவிர வந்து உங்களால் முடிஞ்சது அப்படின்னா வஸ்திரம் அதாவது மஞ்சள் கலர் வஸ்திரம் கொடுக்கறது இதெல்லாம் வந்து ரொம்ப விசேஷம் குரு பகவானுக்கு நெய் வழக்கு ஏற்றுறது இதெல்லாம் வந்து பொதுவாக சொல்லக்கூடிய ஒரு எளிய பரிகாரங்கள் அது எல்லாராலேயும் கடைபிடிக்கக்கூடிய பரிகாரங்கள் ஏதோ பார்த்த மிகவும் எளிய பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடியது அப்படின்னா குரு காயத்ரி மந்திரம் அதாவது குரு காயத்ரி மந்திரத்தை பொறுத்தவரையும் பார்த்த ஓம் ரிஷபத்வஜாய வித்மகே கிரினி ஹஸ்தாய தீமகி தன்னோ குரு பிரச்சோதயாத்து இப்படின்ற இந்த குரு காயத்ரி மந்திரத்தை ஒரு நாளைக்கு மூணு தடவை அது இல்லைன்னா ஓம் குரு தேவாய வித்மகே பிரம்மானந்தாய தீமகி தன்னோகுரு பிரச்சோதயாத்து அப்படின்ற இந்த மந்திரத்தை ஒரு நாளைக்கு மூணு தடவும் கண்டிப்பாக சொல்லிட்டு வர்றதன் மூலியமாக எந்த ஒரு பிரச்சனைகளிலிருந்தும் நிச்சயமாக விலகி செல்ல முடியும் ஏதோ பார்த்தேன்னா குரு பகவானை பொறுத்தவர்களும் காரகத்துவம் அப்படின்னு சொல்லுவாங்க அதாவது அவர்தான் தான் அத்தாரிட்டி அப்படின்னு சொல்லக்கூடியது குருபகவானை பகவானை பொறுத்தவர்களும் தனக்காரகன் பணம் வரணும்னா குருபகவான் நல்லபடியாக இருந்தால் மட்டும்தான் பணம் வரும் அது தவிர வந்து புத்திர காரகன் குழந்தை பிராப்தின்னு சொல்லக்கூடியது குழலினீது யாழினிது தம் மக்கள் குழந்தை செல்வம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு குழந்தை செல்வத்தை பற்றி சொல்லக்கூடிய வள்ளுவனே சொல்லக்கூடிய விஷயம் அதனால் தன்மக்கள் மழலைச்சல் கேளாதவர்னு சொல்லியிருக்காரு இல்லையா அதனால் குழந்தை பிராப்தியை பற்றி சொல்லணும் அப்படின்னா குரு பகவானுடைய இயற்கையான சுவரனுடைய பார்வையோ இல்லைன்னா குரு பகவான் இருக்கும் இடத்தையோ குரு பகவானுடைய தன்மையோ ஜாதகத்தில் வச்சு தான் சொல்ல போகிறோம் அதனால தான் புத்திர காரகன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் குரு பகவான் இதை தவிர எப்பொழுதுமே மக்கள் அடியில் ரொம்ப இதுவாக பிரசித்தி பெற்ற ஒரு விஷயம் என்னென்னா ஐயா குரு பலன் வந்தாச்சா கல்யாணம் அப்படின்னு எடுத்தோம்னாலே குரு பலன் வந்தாச்சா இப்படின்ற முதல் வார்த்தை தான் எல்லா விதமான மக்களிடையே இருக்கு அதனால குருவுக்கு காரகத்துவம்னு சொல்லக்கூடியது தன காரகத்துவம் அதை தவிர புத்திர காரகத்துவம் அதை தவிர திருமணத்திற்கு குரு பார்வை ரொம்பவும் முக்கியம் இந்த மூன்று விஷயமும் வந்து ஒரு ஒரு ராசிக்காரர்களுக்கும் எந்த அளவுக்கு இருக்கு எந்த அளவு இது வந்து நல்லபடியாக போகும் அப்படின்றத இப்போ மேஷம் முதல் மீனம் வரை பார்க்கலாம் தனுசு மூலம் பூராடம் உத்திராடம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதியே குரு பகவான் என்ன சார் இது ராசியின் அதிபதியே குரு பகவான் சொல்லிட்டு ராசியின் அதிபதி ஆறாம் இடத்துல போய் மறைஞ்சு போறாரு எப்படி சார் இருக்க போகுது அப்படின்னா கவலைப்பட வேண்டாம் குரு பகவானை பொறுத்தவரையும் ராசியின் அதிபதி ஆறாம் இடத்தில் மறைந்து இருந்தாலும் உங்களுடைய ராசிக்கு பார்த்த பத்தாம் இடத்தை பார்க்கிறார் பன்னெண்டாம் இடத்தை பார்க்குறார் ரெண்டாம் இடத்தை பார்க்கிறார் இது மூன்று ஸ்தானங்களும் அதீதமாக சுபத்தன்மை ஏற்படக்கூடிய காலகட்டமாக இருக்க போகிறது குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல இருந்தால் என்ன ஆகும் அப்படின்னா புதுசாக நீங்கள் கடன் வாங்கக்கூடிய பாக்கியத்தை அவர் கொடுக்க போகிறார் தொழிலுக்குன்னு ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டத்தை கொடுக்க போறார் இதை தவிர ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனை பஞ்சாயத்து தகராறு இந்த மாதிரியான விஷயங்கள் எது இருந்தாலும் அதில் ஒரு சுமூகமான தீர்வு ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் இப்போ தான் உங்களுக்கு ஏற்ற சனியெல்லாம் முடிஞ்சிருக்கு அதனால் இந்த பிரச்சனைகள்லாம் நிறைய இருந்துகிட்ருக்கும் அது எல்லாத்துக்கும் கோர்ட்டு கேஸு இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு சுமூகமான பஞ்சாயத்தை நோக்கி நீங்களும் செல்வீர்கள் உங்களுக்கும் அது நல்லபடியாக இந்த குரு பேச்சையில் அமையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குது தொழிலில் பெரிய அபிவிருத்தி ஏற்படக்கூடிய பாக்கியம் உண்டு அதை தவிர பார்த்த வேலை சம்பந்தமாக வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் உண்டு தனஸ்தானாதிபதி அப்படின்னு அதாவது தனக்காரகனே தனஸ்தானத்தை பார்க்குறது அப்படின்றது பெரிய ஏற்றம் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாவணத்தை பார்க்குறாரு அதனால் பார்த்த இல்லைன்னா பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது ஏன்னா பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு சுற்றுலா செல்லக்கூடிய பாக்கியம் உண்டு கணவன் மனைவியுடைய நல்ல ஒரு அந்யோன்யம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் வெளிநாட்டுக்கு சாற்றி போயிட்டு வரக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு பணத்திற்கு பஞ்சமில்லை தொழிலில் பஞ்சமில்லை உடல் நலத்தில் நல்ல ஏற்றம் பேச்சில் நல்ல நளினம் இருக்கும் எந்த ஒரு விஷயத்திலையும் வந்து நீங்கள் வெற்றி பெறக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக இருக்கும் இந்த குரு பயிற்சியில் வந்து பத்தாம் இடத்தை பார்க்கக்கூடிய குரு பகவானும் பன்னெண்டாம் இடத்தை பார்க்கக்கூடிய குரு பகவானும் எந்த மாதிரியான ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துவார் அப்படின்றத பற்றி நம்ம ஐயா அரியரசம்மா ஐயா கிட்டே கேட்போம் ஐயா நல்லா தெளிவாகவும் விளக்கமாகவும் விரிவாகவும் சொன்னீங்க எப்பொழுதுமே பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க பிரகஸ்பதி குரு பகவான் அப்படின்றது முழு சுபராக இருக்கார் அப்போ அவர் சுபத்துவத்தை மட்டும்தான் செய்ய போகிறாரு அப்போ நம்மளோட தொழில் சாணம் அப்படின்றது ஜீவனஸ்தானம் அப்படின்றது பத்தாம் இடம் பத்தாம் இடத்தை பார்க்கக்கூடிய குரு பகவான் நல்லதை செய்வாரா கண்டிப்பாக நல்லது செய்வார் இதுவரையிலும் உத்தியோகம் கிடைக்காம ஏழரை சனியில் படாத பாடுபட்ட தனுர் ராசிக்காரங்களுக்கு இப்போ இந்த குரு பயிற்சியின் மூலியமாக ஒரு நல்ல வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதுவும் பார்த்தோம்னாக்க ஜோதிட சாஸ்திரம் மற்றும் புதன் தொடர்புடைய அக்கௌண்டன்ட்டு சிஏ ஐசி ஏசிஎஸ் படிக்கக்கூடிய ப்ரொஃபஷனல் படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு அந்த ப்ரொஃபஷனலில் பாஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு நம்மளுக்கு எப்போதுமே தெரியும் சிஏ ஐசி அவனை எல்லாம் ஈஸியாக பாஸ் பண்ண முடியாது அக்ரிகேட் மார்க்கில் பல பேருக்கு அடிபடும் அதெல்லாம் தெரியும் ஆனால் அப்படி இருந்தாலும் இந்த தனுர் ராசியை சேர்ந்த குழந்தைகளுக்கு சிஏ ஐசிடபிள்யூஏ ஏசிஎஸ் ப்ரொஃபஷனல் கோர்ஸ் பண்ணக்கூடிய குழந்தைகளுக்கு நல்ல வெற்றி கிடைக்கக்கூடிய குரு பயிற்சியா அப்படின்னா இந்த குரு பயிற்சி சரி அது மட்டுமா அப்படின்னாக்க குருவை பொறுத்தளவுக்கு பத்தாம் இடம்ன்றது ஜீவனஸ்தானத்தை பார்க்குறதுல இதுவரை கான்டாக்டில் இருந்துகிட்டு இருந்தாங்க வேலையில் ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா குரு ஆறில் இருக்கிறதுனால தொடர் வேலையில் அதாவது வேலை இருக்கும் ஆனால் அது நிலையா இருக்குமா நிலையாக இருக்காதா அப்படின்னு தெரியாமலே பதட்டத்தோடையும் பயத்தோடையும் கலந்துகிட்டு இருந்துக்கிட்டு இருந்தாங்க அவங்களுக்கு எல்லாம் பிரகஸ்பதியான குரு ராசிக்கு ஆறில் இருந்துக்கிட்டு பத்தாம் இடமான ஜீவஸ்தானத்தை கண்ணியை பார்க்கும் பொழுது உத்தியோகத்தில் ஒரு நிரந்தர தன்மை அதாவது ஜாபில் பர்மனண்ட் ஆகக்கூடிய வாய்ப்புக்கள் உண்டு ஜாபில் நிலையான தன்மை இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இதுவரை ஒப்பந்த தொழிலாளர்களாக இருந்தவங்க முழு நேர தொழிலாளர்களாக ஆகக்கூடிய வாய்ப்புகளை இந்த பிரகஸ்பதியான குரு பகவான் கொடுப்பாரு சரி அது மட்டுமா அப்படின்னு பார்த்தாக்க ஆறாம் இடத்துல இருக்கிற பிரகஸ்பதி பகவான் குரு பகவான் பன்னெண்டாம் இடத்தை பார்க்கிறார் பன்னெண்டாம் இடம் அப்படின்றது ஜோதிட சாஸ்திரத்தை அயன சயன போகஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம் அதே போல பன்னெண்டாம் இடத்தை பொறுத்தளவுக்கு வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு தொடர்புடையவங்களுக்கு உண்டான தொடர்பு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு தான் செய்கின்ற தொழில் அப்படின்றது இன் அண்ட் அரவுண்ட் இந்தியாவில் செஞ்சிட்டு இருந்தவங்களுக்கு வெளி மாநிலங்கள் மற்றும் வெளிநாடுகள் உள்ளவங்களோட தொடர்பு ஏற்பட்டு அதன் மூலியமாக தொடர் முன்னேற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஒன்றும் இல்லை நம்ம படித்த படிப்பை வச்சுட்டு மலேசியா சிங்கப்பூர் கனடா இதிலெல்லாம் ஒரு பிரான்ச்சஸ் தொடங்கி ஒரு கல்வி நிலையமோ உள்ள ஒரு சார்ட்டர்ட் அக்கௌண்ட்டோ இதை மாதிரி தொடங்கினா அதன் மூலியமாக அந்நிய செலாவணிகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஏன்னா பத்துக்கும் பன்னெண்டுக்கும் பிரகஸ்பதியான குரு பகவான் தனக்காரகன் தொடர்புகிறார் பத்தாம் இடம்ன்றது புதனோடைய வீடு பன்னெண்டாம் இடம்ன்றது செவ்வாயோட வீடு விருச்சிகம் அப்போ இதை தொழில் தொடங்கி அந்நிய மதம் அந்நிய மொழி பேசக்கூடிய நபர்களால் தொடர் வருமானம் வரக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டங்களில் உண்டு இதை தவிர பிரகஸ்பதியான குரு பகவான் ஒம்போதாம் பார்வையாக உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடான மகரத்தை பார்க்கிறார் ஜோதிட சாஸ்திரத்துப்படி படி குடும்பஸ்தானம் வாக்குஸ்தானம் தனஸ்தானம்னு பேர் அப்போ இதுவரை திருமணமாகாத யுவர்கள் யுவதிகளுக்கு திருமண தடைகளும் தாமதங்களும் விலகி குடும்பஸ்தானத்தை குரு பார்க்குறதுனால நல்ல குடும்பம் அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு திருமண தடைகளும் தாமதங்களும் விளக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு எல்லாரும் கேட்பாங்க உங்களுக்கு என்ன குருபலம் வந்துருச்சா அப்படின்னு கேட்பாங்க ஒருத்தவங்களுக்கு திருமணம் நிகழணும் அப்படின்னாக்க ஏழை சனி தொடர்பு வரணும் அடுத்தது குருபலம் வரணும் இப்போ ராசிக்கு ரெண்டாம் இடத்துல விரய சனியா இருக்கார் அப்போ அந்த விரயச்சனி ஆகக்கூடியது அப்படின்றது திருமணம் மூலியமாக சுபவிரயமாகக்கூடிய தன்மையை கொண்டது அப்போ இந்த குரு பயிற்சி தனுர் ராசிக்காரங்களுக்கு அனைத்து விதமான சௌகரியங்களையும் கொடுக்குறார் சரி ஏன் தமிழ் எனக்கு மட்டும் சரியாக இல்லை அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு காரணம் அவங்களுடைய தெசாநாதனோ புத்திநாதனோ அந்தரநாதனோ சூஷ்ஷமநாதனோ சரியில்லாத நிலைமையில் இருந்தால் இந்த பிரச்சனைகளை கொண்டு விடக்கூடிய வாய்ப்புகள் உண்டு சரி சாமி அதை விட்டு நான் எப்படி சாமி எஸ்கேப் ஆகுது அப்படின்னாக்க சரணாகதி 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 யாரால் ப்ராப்ளமோ அவங்கள்ட்ட சரணாகதி இதை பற்றி நம்மளோட எந்த கோயிலுக்கு போகணும் என்ன வழிபாடு செய்யணும் அப்படின்றது நம்மளுடைய ஐயா சக்தி சோமையா அவங்க விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லுவாங்க ரொம்ப அற்புதமாக தெளிவாக விளக்கமாக சொன்னீங்க ஐயா இதில் குரு ஆறாம் இடத்துல இருக்கார் அப்படிங்கிறது போக அவர் ஆறாம் இருந்து அவருடைய அஞ்சாம் பார்வையாக பத்தாம் இடத்தை பார்க்கறதுனால இதுவரைக்கும் உத்தியோகஸ்தானங்கள்லேயோ இப்போ சொந்தமாக தொழில் பண்ணவங்களையோ இதெல்லாம் வந்து சரியாக இல்லாமல் இருந்தவங்களுக்கு இப்போ சரிப்படுத்தி கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது இருந்தாலும் ஆறாம் இடத்துல இருக்கிற குரு அப்படின்னு சொல்கிறோம் அதனாலும் அதுபோக அவங்களுடைய ஜாதக பிரகாரம் அவங்களுக்கு இப்போ தற்காலம் நடக்கக்கூடிய திசை புத்தி அந்தரம் சூட்சமம் இதெல்லாம் சரியாக இல்லாவிட்டாலும் இந்த கோச்சாரங்கள் வந்து அவங்களுக்கு பலன் தரப்போவதில்லை அப்போது அதனுடைய பலனை பெருணம் அப்படின்னு சொன்னால் நம்ம பட்டமங்கலம்னு சிவகங்கை மாவட்டத்தில் இருக்குது அந்த சிவகங்கையில் பட்டமங்கலத்தில் வந்து தட்சிணாமூர்த்தி வந்து குரு குரு தட்சிணாமூர்த்தி எல்லாம் ஒன்று தான் வச்சுக்கிடுங்க அப்போ வந்து திருஷ்ணாமூர்த்தியாக இருந்தால் அதிகமான அவங்களுக்கு வந்து நற்பலன்களை செய்யக்கூடியவர் அப்படின்னு சொல்கிறாங்க குரு வந்து என்ன செய்யணுமோ அதை மாற்றம் தான் செய்வார் தட்சிணாமூர்த்தி அபரிமிதமான நற்பலன்களை செய்யக்கூடியவர் அதனால் தட்சிணாமூர்த்தி தென்முக கடவுள் அப்படிலாம் சொல்லுவாங்க அங்கே வந்து ரொம்ப சிறப்பாக வந்து பட்டமங்கலத்தில் தட்சிணாமூர்த்தி வந்து ரொம்ப சிறப்பாக கொண்டாடப்படுறவர் அப்போது அவர் அவருடைய மனைவிக்கே வந்து அங்கே வந்து அவர் குருவாக இருந்து எல்லாம் சொல்லி கொடுத்தார் அப்போ அங்கே வந்து குரு தட்சிணாமூர்த்தி ஆகிறார் அவர் அப்போ அந்த குரு தட்சிணாமூர்த்தியை போய் நீங்கள் வழிபட்டுட்டு வந்தாலே உங்களுக்கு தசாநாதன் புத்திநாதன் அந்தரநாதன் சூட்சமநாதன்லாம் சரியாக இல்லாதும் இருக்கும் பட்சத்தில் கூட அவரை போய் வணங்குனா அவர் வந்து அனுக்கிரக தட்சிணாமூர்த்தி உங்களுக்கு நல்ல அனுகிரகத்தை கொடுத்து அந்த பலனில் இருந்து மாற வைக்கக்கூடியவர் அப்போ அதுகளை போய் பண்ணிவிட்டு வாங்க வியாழக்கிழமையில போங்க உங்களால் முடிஞ்சதில் அங்கே வந்து வா தட்சிணாமூர்த்திக்கு வந்து அங்கே வியாழக்கிழமையில கண்டிப்பாக அபிஷேக ஆராதனைலாம் நடக்குது அதுகளில் கலந்துக்கிறதுக்கு முடிஞ்சால் பண்ணுங்கள் அந்த அபிஷேகத்துக்கே நீங்கள் வந்து பணம் கட்டி நீங்களே பண்ணிட்டு வரலாம் இதெல்லாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா நல்லா அற்புதமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும் மேலும் வந்து அவருக்கு பிடித்தது தான தர்மம் வஸ்திர தானம் தான் அவருக்கு ரொம்ப அதிகமாக பிடிச்சது அவருக்கு ஓந்த கலர் வந்து மஞ்சள் கலர் அப்போ மஞ்சள் கலரில் உள்ள வேஷ்டி புடவைகள் வாங்கி ஏழை எளிய மக்களுக்கும் வயதானவர்களுக்கும் இந்த பிராமணர் வகுப்பை சேர்ந்த ஏழை எளிய மக்களுக்கும் தான தர்மமாக கொடுக்கறதுனால வந்து உங்களுக்கு வந்து அதனால் வரக்கூடிய ந தர்மத்தினால் உங்களுடைய தலை காக்கப்படும் தர்மம் தலை காக்கும்னு சொல்லியிருக்காங்க பெரியவங்க அப்போ உங்களுக்கு வரக்கூடியதெல்லாம் ந நன்மையாக மாறி நல்ல விதமாக அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதனால் நீங்கள் ஒரு தடவையாவது பட்டமங்கலம் போய் வாங்க மேலும் உள்ள விவரங்களை பற்றி நம்முடைய கே ஐ அவங்க சொல்லுவோம் ஐயா தனுர் ராசியை பொறுத்தவரையிலும் ஆறாம் இடத்தில் குரு பகவான் ஒரு பெரிய மன வருத்தமோ எதுவும் தேவையில்லை உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்தில் குரு இருந்தாலும் ராசிநாதன் ஆறாம் இடத்தில் இருக்கிறதுனால போட்டித் தேர்வில் அபரிமிதமான வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு உண்டு புதிதாக கடன் வாங்கக்கூடிய வாய்ப்பு உண்டு எதிராளிகளிடம் சுமூகமாக பேசி காரியத்தை சாதிக்கக்கூடிய வல்லமை வரும் பிரச்சனைகள் எது இருந்தாலும் கண்டிப்பாக அந்த கால இப்போது வரக்கூடிய குரு மூலமாக மூலியமாக பிரச்சனைகள் சுமூகமாக தீரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஏன்னா குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்தை பார்க்கறதுனால உங்களுடைய பேச்சில் நளினம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கு ரெண்டு பன்னெண்டு குரு பகவான் பார்க்கறதுனால பண வரவும் செலவும் சுபத்துவம் அடையக்கூடிய காலகட்டமாக இருக்கும் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்தையும் குரு பகவான் பார்க்கறதுனால தொழிலில் அபரிமிதமான ஏற்றம் இருக்கும் தொழிலில் பெரிய மாற்றம் இருக்கும் அதுவும் ரிசர்ச் ஓரியண்டட் தொழில் பண்ணுறவங்களுக்கு அதாவது ரிசர்ச் ஓரியன்ட் படிப்பு ரிசர்ச் ஓரியண்டட் ரிசர்ச்சர்ஸ்னு சொல்லக்கூடிய சயின்டிஸ்ட் இவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த குரு பயிற்சி போகிறது பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது செலவிற்கு ஆன்மீக சுற்றுலா போயிட்டு வரக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு தொழிலில் மிகப்பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் புதிய கடன் வாங்கக்கூடிய காலகட்டம் புதுசாக வீடுமுறை வாங்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் வீட்டில் சுபகாரியங்கள் நடக்கக்கூடிய காலகட்டமாக அமைப்பார்கள் மொத்தத்தில் இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு பார்த்திடலாம் இந்த குரு பயிற்சி நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கும் அப்படின்றத இந்த சக்தி ஜோதிர் குழு சொல்லுது நன்றி நமஸ்காரம்